உலகம் முழுவதும் உள்ள sun life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த காய்டர் என்று சொல்லக்கூடிய வீக்கம், அதாவது தைராய்டு சுரப்பியின் மேலே ஏற்படுகின்ற வீக்கம் காய்டர் என்று சொல்லப்பெறுவது. இது அறுவை சிகிச்சையினால் மட்டுமே போகக்கூடியதாக இன்று விளங்குகிறது. இது கிரேவ்ஸ் டிசீஸ், ஹஷிமோட்டோ டிசீஸ் என்றெல்லாம் கூட சொல்லக்கூடிய ஒன்றாகவும், த நோடுலார் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலேயும் பார்க்கப்பெறுகின்றது. இதற்கு ஹைப்போதைராய்டிசம் என்கின்ற ஒரு காரணம் மட்டுமல்லாமல் அயோடின் டெஃபிஷியன்சி என்று சொல்லக்கூடிய அயோடின் சத்துவம் குறைவினாலே இந்த காய்டர் என்கின்ற கழுத்திலே இருக்கின்ற வீக்கம் அதிகமாகிறது. நாளடைவிலே இந்த வீக்கம் அதிகம் ஆவதினாலே குரலிலே மாற்றம் ஏற்படுகிறது, கைகளிலே கால்களிலே நடுக்கம் ஏற்படுகிறது, கண்கள் விரிவாக, அதாவது கண்கள் பருத்ததாக தோன்றுகிறது. இதற்கு குக்கு மந்தாரை, மந்தாரை இலை, வெள்ளை பூக்களை பெற்றிருப்பது கொக்கு மந்தாரை, காஞ்சனார் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று, குக்குலு என்று ஒரு சத்துவம் இதிலே இருந்து எடுக்கப்பெறுவது. இந்த காஞ்சனார் என்று சொல்லுகின்ற மந்தாரை இலைகளை காய வைத்து பொடித்து வைத்துக்கொண்டு அரை தேக்கரண்டி அன்றாடம் இரு வேளை என்று சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் சாப்பிட்டு வருவதனாலே இந்த காய்டர் என்று சொல்லக்கூடிய கழலை, கழுத்து வீக்கம் என்பது குறைந்து போகும். அது மட்டும் அல்லாமல் மேற்புறமாக கழற்சிக்காயை எடுத்து அதை உள்ளிருக்கின்ற பருப்பை உடைத்து தூளாக்கி சூரணித்து வைத்துக்கொண்டு அதனோடு சிறிது உளுத்த மாவு சேர்த்து இந்த கழுத்து வீக்கத்தின் மேலே அன்றாடம் இரவு நேரத்திலே போட்டு வருவதனாலே நாளடைவிலே அந்த வீக்கம் குறைந்து போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, டைவர்டிகுலைட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒரு நோய், இந்த கொலான் என்று சொல்லக்கூடிய மலக்குடலுடைய உள் பகுதியிலே டைவர்டிகு டைவர்டிகுலார் என்று சொல்லக்கூடிய வீக்கம் தருகின்ற பைகள், இந்த பைகளிலே மலம் சிக்கி வெளிவராமல் அது கிருமிகளுடைய தாக்கத்தினாலே சீழ்பிடித்து வலி ஏற்பட்டு இந்த நிலையிலே டைவர்டிகுலைட்டிஸ், டைவர்டிகுலார் டிசீஸ் என்றெல்லாம் சொல்லுகின்ற நிலைக்கு தள்ளப்பெறுகின்றது. இதற்கு அறுவை சிகிச்சை மட்டுமே ஒரு காரணமாக நாம் பார்க்கின்றோம்.
அன்பான நேயர்களே, இந்த டைவர்டிகுலைட்டிஸ் என்பது சமுதாயத்திலே ஒரு நோய் மட்டுமல்லாமல் மனநோயாகவும் மாறக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதற்கு அலோவேரா என்று சொல்லக்கூடிய சோற்று கற்றாழை ஒரு நல்மருந்தாகி பயன் தருகிறது. சோற்று கற்றாழை சாறு அரை கப் எடுத்து காலை மாலை என்று இரு வேளை அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே ஒரு சில மாதங்களிலே இந்த டைவர்டிகுலைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மலக்குடலை பற்றிய வீக்கம், மல சிக்கல் இவற்றையெல்லாம் போக்கி புண்களை ஆற்றி புற்று வாராத வண்ணம் தடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த சோற்று கற்றாழை விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பொயனிக் டாக்டிலிஃபெரா பொயனிக் டாக்டிலிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, டேட் பாம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, கர்ஜூரா என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது, பேரீச்சை என்று நாம் தமிழிலே சொல்லப்பெறுகின்ற பழம். இந்த பேரீச்சை பழம் என்பது ஒரு இனிமையான உணவாகி மருந்தாகி பயன் தருகின்ற ஒன்று, மிக இனிமையானது. இந்த ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருப்பதனாலே மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒன்றாக, த கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லக்கூடிய மலச்சிக்கலிலே இருந்து நம்மை விடுவித்து பல சிக்கலான நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது என்பது உண்மை. அது மட்டுமல்லாமல் இதிலே விட்டமின் கே என்று சொல்லக்கூடிய சத்துவத்தை பெற்றிருக்கிறது. இரும்பு சத்துவம் இதிலே, அயர்ன் என்று சொல்லக்கூடிய சத்துவம் இதிலே மிகுதியாக இருக்கிறது. செலினியம், மேங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற தாது உப்புக்களை இது மிகுதியாக பெற்றிருக்கிறது. ஜிங்க் என்று சொல்லக்கூடிய சத்துவத்தை இது கூடுதலாக பெற்றிருப்பதனாலே இது ஒரு ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லக்கூடிய எலும்புகளுடைய பலவீனமான நிலை, அதை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற லைகோபீன், பீட்டா கெரோட்டின் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்கின்ற மருத்துவ வேதிப்பொருட்கள் புற்று வாராத வண்ணம் தடுக்கக்கூடியதாக, நோயை தடுத்து நிறுத்தக்கூடிய நோய் தடுப்பானாகவும் விளங்குகிறது. இதில் இருக்கின்ற அயர்ன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவம், ஹெச்பி என்று சொல்லக்கூடிய ஹீமோகுளோபினை குருதியிலே அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உணவாகி பயன் தருகிறது. அன்றாடம் ஐந்து பேரிச்சம் பழத்தை நாம் சாப்பிடுவதனாலே குருதியிலே இருக்கின்ற ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து ஃபிஃப்டீன் என்று சொல்லுவார்கள், பதினைந்து என்கின்ற நிலைக்கு இந்த இரும்பு சத்துவம் நமக்கு கிடைக்கிறது. அதோடு கூட மனதுக்கு பலம் தரக்கூடியதாக, மனதுக்கு சுகத்தை தரக்கூடியதாக, உற்சாகத்தை தரக்கூடியதாக, இது ஒரு மூட் பூஸ்டர் என்கின்ற உணவாகவும் நமக்கு பலன் தருகிறது. டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீரை பெருக்கி சிறுநீரகத்துக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. அன்பான நேயர்களே, பேரீச்சை எப்படி மருந்தாகி பலன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பேரீச்சம் பழத்தை பயன்படுத்தி உடல் நலிந்தவர்களுக்கு போஷாக்கு தரக்கூடிய ஒரு பானம், மூளையில் ஏற்படும் சோர்வு, இதயத்தில் ஏற்படும் படபடப்பு, நரம்பு மற்றும் மசில்ஸ்ல ஏற்படக்கூடிய கிராம்ப்ஸ் இவற்றை போக்கக்கூடிய ஒரு பானம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பேரீச்சம்பழம், முருங்கைக்கீரை பொடி, ஏலக்காய், பசும்பால். நம்ம பேரீச்சம்பழம் இரண்டு பழங்கள் எடுத்துக்கலாம். இந்த பேரிச்சம்பழத்துல பார்த்தோம்னா அதிகப்படியான நார் சத்து மற்றும் புரத சத்து இருக்கு. அதே போல இரும்பு சத்தும் அதிகமா இருக்கிறதுனால பேரிச்சம்பழம் அனிமியா மற்றும் ஹேர் ஃபால்க்கு ரொம்ப நல்லது. பேரிச்சம்பழத்துல பொட்டாசியம் சத்து அதிகமா இருக்கிறதுனால இது நம்மளோட மசில்ஸ் கான்ட்ராக்ஷன் மற்றும் ஹார்ட்டோட மூவ்மெண்ட், கான்ட்ரா ஹார்ட்ல இருக்கக்கூடிய மசில்ஸோட கான்ட்ராக்ஷனுக்கெல்லாம் ரொம்ப தேவையான சத்து பொட்டாசியம், அது இதுல நிறையவே இருக்கு. அதே போல கால்சியம் எப்படி நம்ம போன்ஸ்க்கு ரொம்ப தேவையோ அதே போல மெக்னீசியமும் போன் ஃபார்மேஷனுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு சத்து. மெக்னீசியமும் இந்த பேரிச்சம்பழத்துல அதிகமாவே இருக்கு. நம்ம மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய மேங்கனீஸ்ன்ற சத்து இந்த பேரிச்சம்பழத்துல நிறைய இருக்கிறதுனால நம்ம உடல் சோர்வு, மூளை சோர்வு ஏற்படும் பொழுதெல்லாம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம்னா இன்ஸ்டன்டா energy கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும். பேரிச்சம்பழத்தோட நம்ம இப்ப கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு அரை தேக்கரண்டி அளவு, முருங்கைக்கீரை பொடி, முருங்கைக்கீரையை நிழல்ல உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கணும். நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். அதை அந்த பொடியை இதோட சேர்த்து நம்ம பால் விட்டு அரைக்க போறோம். இதோட நாம கற்கண்டோ அல்லது இனிப்புக்காக நாட்டு சர்க்கரையோ எதுவும் சேர்க்கல. குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது வேணும்னா அடிஷ்னலா இனிப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சிடலாம். முடி உதிர்வு அதிகமாக இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த ட்ரிங்க் எடுத்துட்டு வரும் பொழுது இது ஒரு நேச்சுரல் பயோட்டினா செயல்பட்டு முடி உதிர்வை தடுக்கும், முடி வளர்ச்சியையும் தூண்டும்.
அல்சர் இருக்கிறவங்க தொடர்ந்து தினமும் ஒரு வேளை இந்த பானம் குடிச்சிட்டு வரும் பொழுது வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல பலகீனத்தினால உடல் சோர்வு இருக்கிறவங்க இந்த ட்ரிங்க் தயார் பண்ணி குடிச்சா instant energy கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும். பேரிச்சம்பழம், பசும்பால், முருங்கைக்கீரை மற்றும் ஏலக்காய் சேர்ந்த இந்த பானம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது நரம்பு மண்டலத்தையும் மூளையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தா செயல்படும். அதே போல இதயத்தில் ஏற்படக்கூடிய படபடப்பை குறைக்கக்கூடிய மருந்தாவும் முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு மருந்தாவும் இது இருக்கும்.
அன்பான நேயர்களே, பேரீச்சம்பழம் பல வகையிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த பேரீச்சம்பழம் எந்த வகையாக இருந்தாலும் சரி, அதிலே இரும்பு சத்துவம், அயர்ன் என்று சொல்லக்கூடிய சத்துவம் மிகுதியாக இருக்கிறது. ஜிங்க், காப்பர், மெக்னீசியம், செலினியம் என்கின்ற தாது உப்புக்கள் அதிலே அதிகமாக இருக்கிறது. ஃபைபர் என்கின்ற நார் சத்துவம் மிகுதியாக இருக்கிறது. இது இதயத்துக்கு நலம் தரக்கூடியதாக, இரத்த நாளங்களுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. மலச்சிக்கல் வாராமல் தடுப்பதினாலே பல சிக்கல்கள் வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு உணவாக இது விளங்குகிறது. ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லக்கூடிய எலும்புகள் பலவீனமாவதை தடுத்து எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு உணவாக இது விளங்குகிறது. கண் பார்வைக்கு நலம் தரக்கூடிய வகையிலே இதில் பீட்டா கெரோட்டின் என்று சொல்லக்கூடிய சத்துவம் மிகுதியாக இருக்கின்றது. பீட்டா கெரோட்டின் மற்றும் இதிலே இருக்கின்ற செலினியம் என்கின்ற சத்துவம் தலைமுடி கருமையாக வளர்வதற்கும் அடர்த்தியாக வளர்வதற்கும் செழுமையாக இருப்பதற்கும் பயன் தருகிறது. தோலுக்கு நலம் தருகிறது. இதனோடு மொரிண்டா ஒலிஃபெரா என்று சொல்லக்கூடிய முருங்கை நாம் சேர்க்கின்ற நிலையிலே ஒத்த மருத்துவ குணத்தை அது தரக்கூடியதாக முருங்கையிலேயும் இரும்பு சத்துவம் மிகுதியாக இருக்கிறது. கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் என்ற சத்துக்களோடு ஃபைபர் என்கின்ற நார் சத்துவத்தை முருங்கை பெற்றிருக்கிறது. இது அனீமியா என்று சொல்லக்கூடிய சோகையை போக்கக்கூடியதாக இரண்டும் ஒரு சேருகின்ற நிலையிலே மருந்தாகிறது. மலச்சிக்கலை போக்குகிறது. உடல் எடையை தணிக்கக்கூடியதாக திகழ்கிறது. நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. த சீசனல் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய வகையிலே பருவ காலத்திலே வரக்கூடிய நோய் எதுவாக இருந்தாலும் இந்த பேரீச்சையும் முருங்கையும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடிய ஒரு உணவாக மருந்தாக பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, பேரீச்சை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.